கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அதாவது இப்பொழுது சில மாதங்களாக கிறிஸ்தவ யூடியூப் சேனல்கள் மீடியாக்களிலே ஜான் ஜெபராஜ் என்ற நபரை பற்றிய செய்திகள், வீடியோக்கள் அதிகமாக பேசப்பட்டு வருகிறதையும் நாம் காண முடிகிறது. ஏனென்று சொன்னால், இந்த ஜான் ஜெபராஜ் என்பவர் வேதத்தையும் இயேசுவின் பெயரையும் பயன்படுத்தி தான் ஒரு ஊழியக்காரர் என்பதாக ஜனங்களுக்கு நடுவிலே தன்னை பிரகடனப்படுத்தி வந்தார். ஆனால் வேதத்தை அறிந்தவர்கள் இவரை ஊழியக்காரராக நிச்சயமாய் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். ஏனென்றால் அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய ஆணவ பேச்சுக்கள், அவருடைய அநாகரிகமான குத்தாட்டங்கள், ஆடம்பரங்கள், இவைகளெல்லாம் ஒரு ஊழியக்காரனுக்குரிய தகுதிகள் கொஞ்சமும் இல்லை என்பதை வேதத்தை அறிந்தவர்களால் நன்றால் விளங்கிக் கொள்ள முடியும். ஆனால் வேதத்தை அறியாத அநேக ஜனங்கள் இன்றைக்கு இருக்கிறபடினாலே இவரை ஊழியக்காரராக ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, அநேகர் இவரை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். குறிப்பாக வாலிபர்கள் அநேகர் பின்பற்றினார்கள், ரசிகர்களாய் மாறினார்கள், தங்களுடைய பணத்தை அள்ளி கொடுத்தார்கள். எனவே இவருக்கு பணம் குவிய தொடங்கியது. இன்னும் அதிகமாக ஆணவமாக பேச ஆரம்பித்தார், ஆடம்பரமாக வாழ ஆரம்பித்தார். அதனுடைய விளைவாகத்தான் யூடியூப்ல அநேகர் இவரை விமர்சித்தும் இவருடைய உபதேசத்தை சுட்டி காட்டியும் பேச நேர்ந்தது. எனவே இவரை பற்றி அதிகமான வீடியோக்கள் பகர பகிரப்பட்டன. இந்த வேதத்தை அறியாத ஜனங்களால் இவர் இன்னும் இன்னும் ஆடம்பரத்தின் உச்சிக்கு போக ஆரம்பித்தார். யார் என்ன சொன்னாலும் அதை கேட்காமல் அவர்களை மதிக்காமல் செயல்பட ஆரம்பித்தார். இந்த நிலையிலே தற்போது ஆடம்பரம் பெருகினதுனாலே சாலமோன் எப்படி பணமும் ஆடமும் பெருகிய உடனே அநேக ஸ்திரீகளை தனக்கு சேர்த்து கொண்டானோ அதுபோல இவர் மேல் பாலியல் குற்றச்சாட்டுகள் எழும்ப ஆரம்பித்தன. ஆனாலும் மீடியாக்கள் கிறிஸ்தவர்கள் பேசுவதை பற்றி இவர் கொஞ்சமும் கவலைப்படவில்லை. தான் நீதிமான் என்றும் கர்த்தர் தன்னோடு இருக்கிறார் என்றும் அற்புதம் செய்கிறார் என்றும் பேசிக்கொண்டே வந்தார். இப்பொழுது சில நாட்களுக்கு முன்பதாக அவர் மேல் காவல்துறையிலே பாலியல் புகார் தெரிவிக்கப்பட்டு அவர் மேல் அதாவது கேஸ் பதிவு செய்யப்பட்டு காவல்துறையினரால் தேடுகிற நிலைக்கு வந்தார். எனவே இப்பொழுது கிறிஸ்தவ ஊடகங்கள் மட்டுமல்ல, எல்லா தொலைக்காட்சிகளிலும் மட்டுமல்ல, எல்லா யூடியூப் சேனல்களிலும் இவரை பற்றியே இன்றைக்கு பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த நிலை அப்படி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இவர் உண்மையிலேயே ஊழியக்காரர் அல்ல என்பதை தேவனுடைய பிள்ளைகள் கிறிஸ்தவர்கள் அறிந்து இவரை நிராகரித்திருந்தால் இந்த நிலையை வந்திருக்கார். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டது போல, இவர் பவுலப்போஸ்தலன் கூறினது போல, இவர் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்ட ஒரு சாத்தானுடைய ஊழியக்காரர். ஏற்கனவே நான் இதற்கு முந்தைய ஒரு செய்தி ஜான் ஜெபராஜுக்காக ஆதங்கப்படுவது சரியா, ஜெபிப்பது சரியா என்று இதே சேனலில் வெளியிட்டிருக்கிறேன். அதுலையும் இதை குறிப்பிட்டிருந்தேன். அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். அது ஆச்சரியம் அல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்வானே, ஆகையால் அவனுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்துக் கொண்டால் அது ஆச்சரியம் அல்லவே, அவர்கள் முடிவு அவர்கள் கிரியைக்கு தக்கதாகவே இருக்கும். ஆகவே இதை இவர்கள் புரியாதபடி கண்மூடித்தனமாய் பின்பற்றினபடினாலே இன்றைக்கு இந்த நிலை வந்திருக்கிறது. வேதாகமத்தை வாசித்து பார்க்கும்போது உண்மையான ஆவிக்குரியவர்கள் யார் என்பதையும் இன்றைக்கு மாம்சத்துக்குரியவர்களே ஆவிக்குரிய வேடத்தை அணிந்து இருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. உதாரணத்துக்கு நீங்கள் கொரிந்தியர்களை வாசித்தால் அந்த கொரிந்து சபையை குறித்து பவுல் எழுதும்போது என்ன எழுதுகிறார்? முதலாவது அவரை ஆவிக்குரியவர்கள், எல்லா வரங்களையும் பெற்றவர்கள் என்று குறிப்பிடுகிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அப்படியே நீங்கள் யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்களாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுவதற்கு காத்திருக்கிறீர்கள். அப்படி சொன்ன பவுல் மூணாம் அதிகாரத்துல வரும்போது, மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் பேச வேண்டியதாயிற்று. பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்கு இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா அப்படின்னு அவர் சொல்கிறார். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் ஒருவர் ஆவிக்குரியவர்கள் என்பதை எப்படி அறிய வேண்டும் என்றால், இன்னைக்கு கொஞ்சம் பிரபலமா இருந்துட்டா அவர் நல்ல ஆவிக்குரியவர், வல்லமை உள்ளவர், ஒரு தீர்க்க தரிசனங்கிற பேர்ல எதையாவது சொல்லிட்டா, பிசாசுகளை துரத்திட்டா, அற்புதம் என் மூலம் நடக்கிறது என்பதை விளம்பரப்படுத்தி விட்டால், திரள் கூட்டம் அவரை பின்பற்றி விட்டால் அவர் நல்ல ஆவிக்குரியவர், ஆண்டவருடைய ஊழியக்காரர், தேவனுடைய மனுஷன் என்ற நிலைக்குள்ளே போய்விடுகிறார்கள். ஆனால் வேதத்திலே அப்படி சொல்லவே இல்லை. ஆண்டவரே இப்படிப்பட்டவர்களை பார்த்து என்ன சொல்கிறார் பாருங்கள். இன்னைக்கு இவர் மட்டும் இல்ல, இவரை போன்ற நிறைய ஊழியர்கள் இன்றைக்கு இப்படித்தான் செயல்பட்டு ஆவிக்குரியவர்களாக தங்களை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இயேசு கிறிஸ்து நீ அதை அடையாளமாக கொள்ளக்கூடாது என்பதை சொல்லியிருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், அந்நாட்களில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள். அப்ப இயேசு கிறிஸ்து அற்புதத்தையோ அல்லது நான் இவ்வளவு ஊழியம் பண்ணேன், இப்படி சுவிசேஷ அறிவித்தை, இவைகள் எதையுமே முக்கியப்படுத்தல. அவர் என்ன சொல்கிறார்? உன் செய்கை அக்கிரமமாய் இருக்கிறது, என்னை விட்டு அகன்று போ. அப்போ ஒரு ஆவிக்குரியவனுடைய உண்மையான குவாலிபிகேஷன் என்னன்னா, அவனுடைய செயல் கிரமமாய் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும். அதனாலதான் மேல சொல்றாரு பாருங்க, ஆஹ் பதினாறாம் வசனம் மத்தேயு ஏழு பதினாறு, அவருடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். ஒருவனை அறிகிறதற்கு அவனுடைய கனிதான் முக்கியம் என்பதை ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். ஆனா இன்னைக்கு விசுவாசியுடைய நிலை ரொம்ப பரிதாபம் போச்சு. ஒரு ஆவிக்குரியவன், ஒரு நல்ல ஊழியக்காரன் எப்படி அறியப்பட வேண்டும் என்று சொன்னால், இப்படி கொஞ்சம் திறமையா பாட்டு பாடிட்டா, நடனம் ஆடிட்டா, ஆராதனை நடத்திட்டா, அல்லது அற்புதம் செய்கிறோம் அப்படின்னு காட்டிட்டா, தீர்க்கதரிசனங்க பேர்ல எதையாவது சொல்லிட்டா அவர் ஒரு பெரிய ஆவிக்குரியவர்களா எண்ணுகிறார்கள். நான் ஏற்கனவே இதே சேனல்ல நாகமான் ரக விசுவாசிகள் இன்னைக்கு பெரிய இருக்கிறான்னு ஒரு செய்தி போட்டிருந்தேன். அதுல ஒரு காரியத்தை நான் குறிப்பிட்டேன். ஒரு உண்மையான ஊழியக்காரனை எப்படி அறிய வேண்டும் என்பதை பழைய ஏற்பாட்டின் நாட்களிலேயே ஒரு பெண் அறிந்திருந்தார். ரெண்டு ராஜாக்கள் ஆஹ் ஐந்தாம் நான்காம் அதிகாரம் நீங்க வாசித்து பார்த்தால் ஒன்பதாம் வசனத்திலே அந்த சூனேமியாள் பெண் சொல்கிறார் பாருங்கள், தன் புருஷனை பார்த்து, அவள் தன் புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகி இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். உண்மையிலே எலிசா ஒரு தீர்க்கதரிசி தான், அற்புதங்களை செய்தவன் தான். அப்ப இந்த பெண் வந்து அவர் ஒரு நல்ல தீர்க்கதரிசி, அவர் அற்புதங்களை செய்கிறவர், அதனால நம்ம வீட்டுல இடம் கொடுப்போம்னு சொல்லல. அவருடைய ஒரு நல்ல ஒரு ஊழியக்காரனுடைய குவாலிஃபிகேஷன் பரிசுத்தமானவன், அவன் நம்ம வீட்டுக்குள்ள வருவதற்கு தகுதியானவன். என்ன அழகா அவள் ஜட்ஜ்மெண்ட் பண்ணி புருஷன்ட்ட ரெக்கமெண்டேஷன் பண்றா பாருங்க. ஆனா இன்னைக்கு பெண்களுடைய நிலை உண்மையிலேயே கொஞ்சம் வேதனைக்குரியதாக தான் இருக்கிறது. ஏனென்றால் இன்னைக்கு அநேக பெண்கள் தான் இப்படிப்பட்ட ஊழியக்காரரை நம்பி அதிகமான இவருடைய வலைகளிலே விழுந்து போகிறார். அதற்கு ஒரு நல்ல உதாரணம் தான் இந்த ஜான் ஜெபராஜ். ஏன்னா ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரத்துல சொல்கிறார் பாருங்கள், தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறாய் இருப்பார்கள், இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு. பாவங்களால் நிறைந்து பற்பல இச்சைகளால் இழுப்புண்டு எப்போது கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணரா இருக்கிற பெண் பிள்ளையுடைய வீடுகளில் இப்படிப்பட்டவர் நுழைந்து அவர்களை வசப்படுத்திக் கொள்கிறார்கள். அதனால பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த சூனேமியாள் எப்படி அடையாளம் கண்டாலோ அவர் அற்புதம் செய்கிறார், அவர் ஜெபிச்சா பே பிசாசு ஓடுது, அந்த அடிப்படையிலே ஊழியக்காரர்களை ஜட்ஜ் பண்ணி அவரை வீட்டுக்கு இடம் கொடுக்க கூடாது, அவர்களை பின்பற்றக்கூடாது. அவருடைய நடக்கை பரிசுத்தமா இருக்கிறதா, அவருடைய பேச்சு பரிசுத்தமா இருக்கிறதா. இன்னும் சிலர் வந்து இந்த பாவங்களை விட மாட்டாங்க, ஆனா பண ஆசையில் வருவாங்க, எப்ப பார்த்தாலும் காணிக்க.
இப்படிப்பட்டவர்களுக்கு உங்க வீடுகளில் இடம் கொடுக்க கூடாது. இந்த சூனமியாளை போல சரியான ஒரு ஊழிய நபரை கண்டுபிடிக்க வேண்டும். அப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா இந்த மாதிரி ஊழியர்கள் எல்லாம் வளர வளர மாட்டாங்க, பெருக மாட்டாங்க. சரி, இப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரன் சரியான ஆவிக்குரியவனாய் இருப்ப இருக்க வேண்டும் என்று சொன்னால் பவுல் இன்னொரு வசனத்தை கூட எழுதுகிறார் பாருங்கள். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் மூணாம் வசனம். மேலும் அந்த ஒரு பரிசுத்தவானா இருக்கிறான்னா பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்ற எந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படக்கூடாது. ஊழியக்காரனுடைய பெர்ஃபெக்ட் தகுதி அதுதான், மற்றதெல்லாம் ரெண்டாவது. அவன் பரிசுத்தவானா இருக்கணும், அந்த பேர் கூட வரக்கூடாது, பொருளாசை வரக்கூடாது. ஆனா இன்னைக்கு பெரும்பாலான ஊழியர்கள் ஒண்ணு பாலியல் இச்சைகள் அல்லது பொருளாசை அல்லது ரெண்டும், இதுதான் இன்னைக்கு நிறைய இருக்கிறது. ஆனால் இப்படி அடையாளம் கண்டு கொள்ள முடியாதபடி விழுந்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்படிப்பட்ட ஊழியர்களை விமர்சிக்கும் போது ஒரு சில கருத்து, அதுதான் இந்த செய்தியினுடைய நோக்கம். ஒரு சில கருத்துக்கள் சொல்ல சிலர் சொல்றாங்க, இந்த ஜான் ஜெபராஜ் மட்டும் இப்படிப்பட்ட பாவத்தை செஞ்சுட்டாரு, இது வெளியே வந்ததுனால இவரை மட்டும் நம்ம போட்டு பேசுறோம். ஆனா இவரே போல வெளியே வராமல் இப்படிப்பட்ட பாவங்களிலே மறைவாய் இருக்கிற அநேக போதகர்கள் இருக்கிறாங்க, பாஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, ஊழியர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதனால இவரை குறை சொல்றது ஒண்ணு மட்டும் சரியில்லை என்று. உண்மையில இது நல்ல வார்த்தை தான், சரியான வார்த்தை. ஏன்னா இவர் மட்டும் இல்லை, இன்னைக்கு நிறைய பேர் உள்ள மறைந்து இருந்து கொண்டு இருக்கிறார். அவருடைய பாவம் இன்னைக்கு காவல்துறைக்கு வராததுனால அவர்கள் நல்லவர் போல் இருக்கிறார்கள். ஆனா அதே நேரம் அப்படி இருக்கிறதுனால இவரை குறை சொல்லக்கூடாது என்றோ, இது இது தவறு என்று சொல்லக்கூடாது என்றோ நம்ம சொல்லக்கூடாது, நியாயப்படுத்தக்கூடாது. இன்னொரு வார்த்தையை தான் சொல்கிறார், அதை தான் நான் தலைப்பா கொடுத்திருக்கிறேன். அதாவது பாவம் செய்ய வாய்ப்பு வராத வரைக்கும் எல்லாரும் உத்தமர்கள், பாவம் செய்ய வாய்ப்பு வரும்போது எல்லாரும் அயோக்கியர்றாங்க, எல்லாருமே மனுஷன்தான், அதனால நம்ம ஜான் ஜெபராஜ பேசுறது தப்புன்னு இன்னைக்கு ஒரு கூட்டம் சொல்றாங்க. அதைத்தான் நான் தவறு என்று சொல்லுகிறேன். ஏனென்றால் உண்மையான ஆவிக்குரியவன் பாவம் செய்ய வாய்ப்பு வந்தாலும் பாவம் செய்ய மாட்டான். எல்லாரும் பாவம் செய்ய வாய்ப்பு வராத வரைக்கும் உண்மையா இருப்பாங்க, பாவம் செய்ய வாய்ப்பு வந்தா விழுந்துருவாங்க. பாலியல் இச்சை மட்டுமல்ல, பணாசையா இருக்கட்டும், வேற எதுவா இருக்கட்டும். அப்படி விழுந்து போனா அவன் ஆவிக்குரியவனே கிடையாது, அவன் மாம்சத்துக்குரியவன். அதைத்தான் பவுல் அங்கே எழுதுகிறார், ஆவிக்குரிய தோற்றம் கொண்ட மாம்சத்துக்குரியவர்கள். உண்மையான ஆவிக்குரியவன் நிச்சயமாக வாய்ப்பு வந்தாலும் விழமாட்டான். வேதத்தில் ஒரு அருமையான உதாரணம் இருக்கிறது பாருங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல நியாயப்பிரமாணத்துக்கு முன்னான காலத்துல வாலிபனாய் வாழ்ந்தவன் யோசேப்பு. அவனுக்கு இதே மாதிரி ஒரு பாவ சோதனை, வேசித்தனம் பண்ணும்படி அவனை இழுக்கக்கூடிய பாவ சோதனை மறைவாக யாருக்கும் தெரியாத அளவுக்கு வருகிறது.
அப்போ ஆவிக்கு எவர் இருந்தாலும் அவன் பாவ சூழ்நிலை வந்தா விழுந்துருவான்னா யோசேப்பு விழாம இருந்தானே. நமக்கு வேதம் அப்படி ஒரு சத்தியத்தை கற்றுத் தருகிறதே. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை பாருங்க, ஒன்பதாம் வசனம். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியா இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உட்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? எப்படியா ஒரு ஆவிக்குரிய அப்படிதான் கேட்பான். பாவத்துக்கு வாய்ப்பு வந்தாலும் அவன் விழ மாட்டான். ஆகவே நீங்க எல்லாரும் விழுந்துருவாங்க இப்படியே சொல்லி கிறிஸ்தவத்தின் பரிசுத்தத்தை தனித்தன்மத்தை நம்ம அவமாக்க கூடாது. யோசேப்பு அப்படி சொல்றான். சொல்லிவிட்டு அங்கிருந்து விலகி ஓடி விடுகிறான். அன்பானவர்களே, நீங்க உண்மையான ஆவிக்குரியவர்களா இருந்தால் பாவம் செய்ய வாய்ப்பு வந்தாலும் நிச்சயமாய் அவன் விழ மாட்டான். ஏன் என்று சொன்னால் அவன் கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்டு வாழுகிறவன், வேதத்தை அறிந்தவன், வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து பயப்படுகிறவன். வேத வசனம் என்ன சொல்லுது பாருங்க. ஒண்ணு எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல பாவத்துக்கு விரோதமாய் ரத்தம் சிந்தத்தக்கதாக போராடுவல்லையே அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். உண்மையான ஆவிக்குரியவன் பாவத்துக்கு விரோதமா போராடுவான், அதை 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 அதுல விழுந்து போக மாட்டான், எதிர்த்து போராடுவான். அதனாலதான் எபேசியர் ஆறாம் அதிகாரத்துல பாருங்க, நமக்கு போராட்டம் உண்டுன்னு சொல்லிட்டு அவன் எப்படிப்பட்ட சர்வாயுத வர்க்கத்தை தெரிவிக்க வேண்டும் இருக்கிறது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னெண்டுல இருந்து பதினெட்டு வயசு வசனத்தை வாசிச்சு பாருங்க. அருமையான ஆலோசனை பவுல் கொடுக்கிறார். நிச்சயமாய் அவன் இப்படிப்பட்ட ஆயுதங்களை எல்லாம் த தரித்து கொண்டு போராடுவான், அப்படி வெற்றி பெறுவான். அல்லது அப்படிப்பட்ட சூழ்நிலை விட்டு விலகி ஓடி விடுவான். ஏன்னா வேதம் அப்படி சொல்கிறது பாருங்கள். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு விலகி ஓடு. யோசேப்பு தான் செஞ்சான். பாவம் வந்துச்சு, வாய்ப்பு வந்துச்சு, ஓடிட்டான். ஒண்ணு கொரிந்தியர் ஆறு பதினெட்டு சொல்கிறது, வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள். ஒண்ணு தீமோத்தேயு ஆறு பத்து சொல்கிறது, பண ஆசை எல்லா தீமைக்கு வேறா இருக்கிறது, நீயோ தேவனுடைய மனுஷனே அவைகளை விட்டு ஓடு. அப்ப இவை இப்படிப்பட்டவர்கள் இவைகளை விட்டு ஓடுவார்கள். இன்னும் நீங்க எபிரேயர்ல வாசிச்சு பாத்தீங்கன்னா மோசேயை குறித்து சொல்கிறது, அவன் அரண்மனையில இருந்தவன் தான், பார்வோன் குமாரத்தி ராஜகுமாரன்கிற பேர் உள்ளவன் தான். அவன் என்ன செஞ்சான் பாருங்க, எபிரேயர் பதினொன்னு இருபத்தஞ்சு, அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனிவரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் வருத்தம் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். ஏன் ஓடலையா மோசே? எனக்கு ஆண்டவர் தான் இதை தந்தாரு, நான் ராஜகுமாரனா இருப்பேன்னு இருக்கலையே. அவன் தேவனுடைய பிள்ளைகளோடு துன்பத்தை அனுபவி தெரிந்து கொண்டான். அதனால வாய்ப்பு வந்தா விழுந்துருவான்னா அவன் ஆவிக்குரியவன் அல்ல, விழமாட்டான், அவன் ஓடுவான். இன்னும் ஒண்ணு யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் சொல்ற வசனம் சொல்கிறது, தேவனால் பிறந்தவன் எவனும் பாவம் செய்யான், ஏனென்றால் ஆஹ் தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். அருமையான வசனங்கள் இருக்கிறது. இன்னைக்கு இப்படிலாம் இவங்க சொல்றவங்க ஒண்ணு, இவங்களும் அப்படிப்பட்ட ஒரு பாவத்துல இருக்கணும், அதனாலதான் அப்படி பரிந்து பேசுறாங்க. இன்னும் வந்து இந்த ஜான் ஜெபராஜுக்கு பரிந்து பேசிக்கொண்டு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை கவனமா இருங்கள். ஆண்டவரால் பிறந்தவன் வாய்ப்பு வந்தாலும் பாவம் செய்ய மாட்டான். ஒருவேளை ஏதாவது ஒரு விஷயத்துல அவன் தவறி விழுந்துட்டான்னா உடனடியாக அவன் எழும்புவான். இப்ப தாவீதை எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு பாவத்துல விழுந்துட்டான். நாத்தான் வந்து சொன்ன உடனே ஐயோ என்று சொல்லி அலறி சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணின் படி பாவறிக்கை செய்து மனங்கசந்து அழுந்து உடனடியாக ஆண்டவரிடத்துல திரும்புகிறான். பழைய ஏற்பாட்டில். புதிய ஏற்பாட்டுல பேதுரு எடுத்துக்கொள்ளுங்கள், ஆண்டவருக்காய் வைராக்கியமா நின்றவன் இயேசுவை பிடிக்கும் போது எந்த சீஷர்களும் அப்படி செய்யலாம், ஒரு வேலைக்காரனை காதை வெட்டுறான், அந்த அளவுக்கு வைராக்கியமா இருந்தவன். ஏனென்றால் அவன் இயேசுவினுடைய அந்த சிலுவை மரணம் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டு போன உடனே இவனுக்குள்ள ஒரு சோர்வு, பயம் வருகிறது. உடனடியாக மறுதலிக்கிறான். அடுத்த நிமிஷம் சேவல் கூவணும்னு நினைச்சுக்கிறான், மனங்கசந்து அழுதான். அப்போ உண்மையான ஆவிக்குரியவர்கள் பெரும்பாலும் பாவத்துக்கு எதிர்த்து நிற்பாங்க, பாவத்தை விட்டு ஓடுவாங்க, பாவம் செய்யாம தன்னை காத்து விடுவாங்க. அப்படி விழுந்து விட்டால் உடனடியாக ஆவியானவர் அவனுக்குள்ளிருந்து உணர்த்துவார். உடனடியாக அவன் அதை அறிக்கை செய்து மனம் திரும்பி எழும்பி விடுவான். இவங்கள மாதிரி பாவத்தை நியாயப்படுத்திக்கிட்டோ பாவத்துல தொடர்போ இருந்தால் அவர்கள் ஆவிக்குரியவர்கள் அல்ல. அதனால வாய்ப்பு வந்தா எல்லாரும் விழுந்துருவாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படி சொல்லும் போது கிறிஸ்தவத்தின் விசுவாசத்தை பலவீனப்படுத்தும். எனவே அன்பானவர்களே, உண்மையான தேவனுடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் எந்த பாவ வாய்ப்பு வந்தாலும் விழுந்து போக மாட்டான் என்பதுதான் உண்மை. அப்படி விழுந்து போகிறவனாய் இருந்தால் அவன் மாம்சத்துக்குரியவன். எனவே எச்சரிக்கையாய் இருப்போம், உண்மையான சத்தியத்துக்கு சாட்சியாய் இருப்போம். இப்படிப்பட்ட போதனைகள், இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து விலகுவோம். கர்த்தர் உங்களை காத்துக் கொள்வாராக. ஆமென்.